வணக்கம், இது Tamil dialogue two point O. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாவது promo ல விஜேஎஸ் கேட்குறாரு, யாரு டிடிஎஃப் ஜெயிக்க கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு கேட்குறாரு. யாரு ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கூட கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சரி சௌந்தர்யா வந்து ராணவ் ஜெயிக்க கூடாதுன்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல மஞ்சரி ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு அவங்க நாமினேட் பண்ணும்போதே தெரியும். அது மாதிரி நிறைய இடத்துல அதை பேசியும் இருக்கிறாங்க. மஞ்சரி, தீபக், முத்து இவங்க மூணு பேருக்குமே ஒரே ரீசன் தான். இங்கே வந்து வெளியில செட்டிங்கை போட்டு பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்கிற அப்படி, இங்கே ஒரு எஃபர்ட்டும் போடாமல் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுற அப்படி, இங்கே ஒரே குழப்பம் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிற அப்படி, ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற அப்படி, இவர் வெளியே போனால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி பேசியிருக்கிறாங்க. அதனால டிடிஎஃப் ஜெயிச்சுட்டு உள்ளே போகக்கூடாது அப்படின்னு அவங்க நினைச்சதுல ஒரு லாஜிக் இருக்கு. இந்த பக்கம் சௌந்தர்யா வந்து அவன் வந்து ஜெயிக்காமலேயே பாயிண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறான், ஆசைப்படுறான் அப்படின்லாம் சொல்றாங்க. அது ராணவ் மட்டுமா பண்ணா ரெண்டு இடத்துல தான் அந்த மாதிரி பாயிண்ட் வந்தது. ஒன்று வந்து அந்த பவுலிங் டாஸ்க்கு, இன்னொன்று நியூ இயர் அப்போ வந்து நியூ இயர்க்காக அஞ்சு பேருக்கு சாப்பாடு, அஞ்சு பேருக்கு வந்து பாயிண்ட்டு, ஆளுக்கு ஒரு பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பாயிண்ட்டு நீங்கள் பிரித்து எடுத்துங்க யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்டார்ல. அந்த டைமில் கடைசி வரை அடம் பிடிச்சிட்டு இருந்தது ராணவ், ரயான் ரெண்டு பேரும் தான். அப்படி இருக்கும்போது இவங்க ராணவை மட்டும் சொல்கிறாங்க, ரயானை ஏன் சொல்ல மாட்டாங்க? ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா அவங்க கோவா கேங் இல்லை, அங்கே சொல்ல மாட்டாங்க, ஆனால் இங்கே மட்டும் சொல்லுவாங்க. அதுதான் அவங்க உருட்டு. ராணவை அனுப்புன மாதிரி அவங்களையும் சீக்கிரமாக வெளியே எடுக்கணும். ஏன்னா எஃபோர்ட் போடாமல் சும்மா ரியாக்ஷனை வச்சு ரியாக்ஷனை வெளியே வந்து கொடுக்கலாம். இல்லை பாயாசம் குடிச்சு பழி வாங்கணும்னா அதையும் வெளியே வந்து பேக்கரியில் நிறையவே பண்ணலாம். இல்லை அவங்க வெளியே வந்து பாயாசம் குடிச்சு பழி வாங்கட்டும், உள்ளே வந்து தேவையில்லை, தேவையில்லாத ஆணி தான். ஸோ வெளியே எடுக்கணும், வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன் சீக்கிரமாக. இப்போ அடுத்து ரயான் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி அப்படின்னு சொல்கிறாரு. மஞ்சரி இந்த இடத்துல பயங்கரமாக ஷாக் ஆவாங்க. ஏன்னா மஞ்சரி பண்ண தப்பு தான் பெரிய தப்பு. அவங்கக்கிட்ட ரொம்ப ஈஸியான பாயிண்ட், அந்த கலர் பண்ணிக்கிற ஹேர் கலர் பண்ணுற அந்த டாஸ்க்கு, அதை எடுத்து ரயான் கிட்ட கொடுத்தது தப்பு. போர்டில் ஃப்ரண்ட்டில் இருக்கிறான் ஸ்கோரில். அப்படி இருக்கும்போது எப்படி சூஸ் பண்ணாங்க, எப்படி மறந்தாங்கன்னே புரியல. எப்பவுமே தெளிவாக இருக்கிறவங்க தான். விஜேஎஸ் கூட அந்த promo ல சொன்னார்ல, படபடப்பில் பயத்தில் அப்படின்னு, அது வந்துருது போல இருக்கு. ஏன்னா அந்த கிளாக் டாஸ்க்லையும் பார்த்தோம், முத்துவை விட ஆரம்பத்தில் நல்லாவே லீடு எடுத்தாங்க. ஆனால் கடைசியில் அந்த ஒரு பாலை போட முடியாமல் சொதப்பினாங்கல்ல, அந்த படபடப்பு வந்துடுது போல இருக்கு அந்த இடத்துல. அங்கே தான் மிஸ் பண்ணுறாங்க. இதில் யோசிக்காம ரயானை சூஸ் பண்ணாங்க பாருங்க, அதுதான் அவங்க பண்ண தப்பு. அங்கே வந்து அருண் ரெடியாக இருக்கிறாரு, ஜீரோ பாயிண்ட்ல இருக்கிற நாலு பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் விட்டு எதுக்கு வந்து ரயானை சூஸ் பண்ணும்? பெரிய மிஸ்டேக் அது. அது அவங்களுக்கே கூட பேக் ஃபயர் ஆகுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குல்ல. அப்படிதான் நடக்க போதோ அப்படிங்கிற அந்த டவுட் இருக்கு. பார்ப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது அவங்களுக்கு ஷாக்காக தான் இருக்கும், பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா உணர்ந்தேன்னாங்க. ஆனால் திரும்பவும் வந்து ரயான் கூட வந்து டாஸ்க்குக்கு அவங்க போகிறேன்றாங்க. என்ன கணக்கு அப்படின்னு தெரில. அதான் முத்து கூட சொல்லிட்டு இருந்தாரு, ஏதோ ஒரு முறை தப்பண்ண திரும்ப திரும்ப ஏன் அந்த மாதிரி இந்த தப்பை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஜாக்லின் கூட போய் பேசி ஏதோ சார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணாங்க.
அப்புறம் தானே அருண் வந்து ஃபோன் எடுத்தது. ஸோ இது இருக்கட்டும். அப்புறம் எல்லாரும் இங்கே ராணவ், முத்து, விஷால், தீபக் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரயான் போகக்கூடாது அப்படின்னு நினச்சோன்னு சொல்கிறாங்க. எஸ், தீபக் வந்து ஒரு ரொம்ப நல்லவராக ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு ஒன்று கொடுக்குறாரு. இங்கே வந்து ஸ்கோர் போர்டில் வந்து லீடு எடுத்ததுக்கப்புறமா எனக்கு அந்த எண்ணம் வந்துச்சு அப்படின்றாரு. ஏங்க ஸ்கோர் எடுக்கிற வரையும் நீங்கள் வெயிட் பண்ணணும், முன்னாடியே ப்ளே பார்த்துருப்பீங்க, இவன் எப்படி விளையாடுவான்னு தெரியும். அப்படி இருக்கும்போது முன்னாடியே உங்களால் கெஸ் பண்ணியிருக்க முடியும்ல. அதை வந்து ஸ்கோர் போர்டில் லீடு எடுத்ததுக்கப்புறம் தான் நினைக்கணுமா என்ன? அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது இல்லை, கொஞ்சம் நல்லவனாக காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் போல இருக்கு. அதனால தான் அப்படி சொல்கிறாரு. இங்கே முத்து அவருடைய பாயிண்ட் என்னவா வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். முத்துடைய பிரில்லியன்ஸை அந்த இதில் பார்த்தோம். நியூ இயர்க்காக அஞ்சு பேருக்கு சாப்பாடு, அஞ்சு பேருக்கு பாயிண்ட்டுன்னு கொடுக்கும்போது அங்கே அஞ்சு பாயிண்ட்டு தான், ஆளுக்கு ஒரு பாயிண்ட்டு தான் பிக் பாஸ் கொடுத்தது. அதை வந்து பாதியெல்லாம் உடைக்க முடியாது. ஆனால் இவர் அதை உடைச்சி ஆளுக்கு அரை பாயிண்ட்டுன்னு கொடுத்து இல்லாத பாயிண்ட்டை இருக்கிறதா நம்ப வச்சு இப்போ அவங்கள கொடை வள்ளலா உணர வச்சு நீங்கள் அந்த அரை பாயிண்ட்டை வேறு யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உணர வச்சு ஒன்று பண்ணார்ல, வேற லெவல். அதுதான் ப்ரொஃபஸர் சம்பவம் அப்படின்றது, சிறப்பான சம்பவம். அதுக்கப்புறம் தானே எல்லாம் கொடை வள்ளலா மாறி ஈவன் சௌந்தர்யா கூட நான் பவித்ராக்கு நான் இவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்லாம் போய் கொடுத்தாங்கல்ல, அவங்க நல்ல மனசை வெளியே காட்டுறதுக்கு ஒன்று ட்ரை பண்ணாங்கல்ல. நியூ இயர் அது மாதிரி இந்த மாதிரி ட்ராமா பண்ணுவாங்கல்ல. ஸோ அப்படி வந்து பண்ணி அதை ஈஸியாக முடிச்சாரு. அதில் அடம் பிடிச்சிட்டு நின்றுது பார்த்தீங்கன்னா இந்த ரயானும் ராணவும் தான். ரயான் எந்த இடத்துலையுமே அந்த பாயிண்ட்டை வந்து விட்டு கொடுக்க ரெடியாக இல்லை. அந்த இடத்துல இந்த அஞ்சு பாயிண்ட்ல வேற வழி இல்லாமல் சாப்பாடுலாம் வந்துருச்சு, அதனால விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்தா அப்படி. அதுவும் அது முத்து கொடுத்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறதுனால அதுக்கு வீம்புக்காக நின்றுட்டு அதுக்கப்புறமா வேற மாதிரி ஒன்று பண்ணாருன்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த பவுலிங் டாஸ்கில் விட்டு கொடுக்கல. அதில் வந்து ஆரம்பத்தில் பிடிவாதமாக இருந்தார். அந்த மாதிரி பிடிவாதமாக இருந்திருந்தாலாவது முத்துவும் லீடு எடுத்திருக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி இவங்க பண்ணல. அங்கே ஹெவியாக பயம் வேற இருக்கு, இது இல்லைன்னா நம்ம காலி. ஏன்னா அக்கா வந்து சொல்லிட்டாங்க, ஹிண்ட் கொடுத்துட்டாங்க டிடிஎஃப் ஜெயிக்கணும் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? டிடிஎஃப் ஜெயிச்சாதான் நீ உள்ளே இருப்ப, இல்லைன்னா நீ வெளியே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹிண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய முகமே மாறிடுச்சு. அவர் ரொம்ப சோகமாயிட்டாரு, ஒரு மாதிரி ஆயிட்டார்ல. ஸோ அதனால ஜெயிச்சே ஆகணுங்கிற கட்டாயம் அந்த ஃபோக்கஸ்லேயே இருந்தா அப்படி. இப்போ எல்லாரும் சொல்றத பார்க்கும்போது கொடுத்துட்டாங்க போல இருக்குது டிடிஎஃப் எடுத்து ரயான் கிட்டேயே. ஏன்னா இப்படி எல்லாரும் சொல்றத பார்க்கும்போது எல்லார்ட்டையும் போட்டு வாங்கிட்டு ரயான் தான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்ல போறாருன்னு நினைக்கிறேன் விஜேஎஸ். இதுக்கு நடுவில் வந்து குரூப்பா ஏன் ஆடினீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கேள்வி கேட்டதா சொல்றாங்க. குரூப்பா யாரு ஆடல அப்படின்னு கேட்டா நல்லா இருக்கும். இதுல குரூப்பா பிரிஞ்சுட்டு நான் குரூப் இல்லை குரூப் இல்லைன்னு கத்துனாங்கல்ல, அந்த கோமாளித்தனம் பண்ணதெல்லாம் ஏற்றுக்கூடாது. எல்லாமே அங்கே குரூப்பாக தான் ஆடினாங்க. ரெண்டு டீமாக அலைன்ஸ் போட்டாங்க, அப்புறம் மூணு மூணு டீமாக அலைன்ஸ் போட்டாங்க. அலைன்ஸில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் இல்லை இல்லைன்றதெல்லாம் உருட்டெல்லாம் அதெல்லாம் உருட்டு தான், அது ஏற்றுக்கவே முடியாதுன்னு வச்சுங்களேன். ஸோ அதை என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணுறாரு, எப்படி எடுத்துகிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்த சம்பவம் இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.